சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய வழிவழி தோன்றல் அடியார்க்கு அடியேன் திருவான்மியூர் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம முக்கியமாக இந்த பதிவில் நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கு உண்டான பலன்களை கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. அதாவது முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா, பொதுவாகவே உங்களுடைய வாழ்க்கையில் கடன் சம்பந்தப்பட்ட தொல்லைகள் இருக்கா, அல்லது வந்து உடல் வியாதிகள் சம்பந்தப்பட்ட உபாதைகள் இருக்கா, அல்லது உங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் மறைவு ஸ்தானத்தில் இருக்காரு, அல்லது நீச்சஸ்தானத்தில் இருக்காரு, அல்லது வந்து ஆறு எட்டு பன்னிரெண்டு இந்த மாதிரியான ஒரு மறைவு ஸ்தானத்தில் பலன் கொடுக்கக்கூடிய அந்த இடத்துல சூரியன் போய் மறைஞ்சிருக்காரு. அப்போ வந்து உங்களுடைய ஜாதக ரீதியாக என்ன பண்ணணும், அதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற விஷயங்களையும், அதே போல் உடல் வியாதிகள், கடன், அதே மாதிரி வந்து அது கடுமையான வேலை உழைப்புகள், இதன் மன சொற்ப வருமானம், இது எல்லாம் ஆறாம் பாவத்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள். இது எல்லாமே இந்த மாதிரி உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னா அதற்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் இந்த ஜ வீடியோலேயே நான் உங்களுக்கு சொல்கிறேன், தெளிவாக சொல்கிறேன். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். முக்கியமாக இந்த நவம்பர் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா கோச்சாரம் ரொம்ப அருமையாக இருக்குங்க. முதல்ல குரு பகவான் வக்ரத்தில் ஆரம்பிக்கிறார். அதாவது க கடகத்தில் குரு பகவான் ஃபுல்லாக இருக்கார். அதே மாதிரி சிம்ம ராசியில் பார்த்தீங்கன்னா கேது பகவான் இருக்கார். சூரிய பகவான் நீச்சஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய துலா ராசியில் இருக்காரு. அதே பகவான் புத பகவான் முதல்ல வக்ரத்தில் இருக்கார். பதினேழாம் தேதி வக்ரத்தை அவரும் நிவர்த்தி செய்து கொள்கிறார். அப்புறம் பார்த்தீங்கன்னா பதினேழாம் தேதி சூரிய பகவான் வந்து பெயர்ச்சியாகி விருச்சிக ராசிக்கு போயிடுறாரு. அதே மாதிரி செவ்வாய் பகவான் இந்த மாதம் முழுவதுமே அவர் விருச்சிகத்திலே தான் இருக்கார். சுக்கிர பகவானை பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து கன்னி ராசியில இருக்காரு முதல்ல. அப்புறம் மூணாம் தேதி பார்த்தீங்கன்னா அவர் வந்து துலா ராசிக்கு வராரு. மறுபடியும் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஏழாம் தேதி இந்த மாதத்தினுடைய கடைசியில் அவர் மறுபடியும் விருச்சிக ராசிக்கு வந்துடுறாரு. அதே மாதிரி இந்த மாதம் முழுவதுமாகவே சனி பகவானும் ராகு பகவானும் கும்பராசியிலே இருக்காரு. முதல்ல பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்ரத்திலே தான் இந்த மாதத்தை ஆரம்பிக்கிறாரு. இந்த மாதம் பதினேழாம் தேதி சனி பகவானும் வக்ரகதியை நிவர்த்தி செய்து கொண்டு நேர்கதிக்கு மாறுறாரு. இந்த மூன்று கிரகங்களினுடைய வக்ரம் இருக்குங்க இந்த மாதம். குரு பகவானுடைய வக்ரமும் இருக்கு. குரு பகவான் வக்ரம் எப்போ ஆரம்பிக்கிறார் பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டாம் தேதி வக்ரத்தை ஆரம்பிக்கிறாரு. அதனால இந்த மாதம் வந்து சரியா சொல்லப்போனால் முதல்ல வரக்கூடிய, அதாவது முதல் பகுதி பிற்பகுதி அப்படின்னு ரெண்டாக பிரிச்சுக்கணும். இந்த மாதத்தில் இந்த மாதத்தினுடைய பலன்கள் இரண்டாக, முன்பாதி ஒருத்தவங்களுக்கு வேற மாதிரி இருக்கும், பின்பாதி ஒருத்தவங்களுக்கு வேற மாதிரி இருக்கும். அப்போது இந்த பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறதையும் தெளிவாக பார்ப்போம். அதே மாதிரி இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய பண்டிகைகள், நிறைய விசேஷங்கள் கொண்ட மாதமாகவும் வருது. இதனால என்ன நன்மைகள், எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் தெளிவாக பார்ப்போம். சிவாய நமஹ. துலா ராசி ஆகிய உங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் எப்படி இருக்குங்கிற பலன்களை தெளிவாக பார்ப்போங்க. பொதுவாகவே துலா ராசிக்காரங்க அவங்களுடைய ஒரு குணாதிசயம் அப்படிங்கிறது ரொம்ப அருமையான குணாதிசயம் அவங்கள்ட்ட இருக்குது. நகல் நல்ல புகழ் பொருந்தியவங்களாக இருப்பாங்க. சுக்கிரனுடைய ஆதிக்கம் அவங்களுக்கு ரொம்ப முக்கியம். நிறையா விஷயங்கள் தயாளமாக செலவு பண்ணுறதா இருக்கட்டும், பொருளாதார ரீதியாக வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு விஷயங்களாக இருக்கட்டும், நல்லா பேச்சாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப அருமையான குணாதிசயம் கொண்டவங்க துளாராசிக்காரங்க. அவங்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறத கவனிச்சிங்க அப்படின்னா முதல் பகுதியை விட இரண்டாம் பகுதி ரொம்ப நல்லா இருக்குன்னு அப்படின்னு சொல்லலாம். ஏன் முதல் பகுதி கொஞ்சம் சுமாராக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முதல் பகுதியில் உங்களுக்கு வந்து உங்களுடைய ஜென்மஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் அவர் வந்து நீச்சம் அடைஞ்சு இருக்காரு. இந்த காலம் அப்படிங்கிறது ரொம்ப நிறைய வேலைகள் செய்ய வேண்டியதாக இருக்கலாம். அந்த வேலைகள்லாம் எப்படியான வேலைகள்னா உங்களுடைய வேலை தான். ஆனால் அது ஒரு பணி சுமையாக ரொம்ப நாளாக வந்து நம்ம இந்த வேலையை அப்புறம் செய்வோம். அது வீட்டு வேலையாக இருக்கலாம், அல்லது வந்து உங்களுடைய அலுவலகம் சார்ந்த வேலையாக இருக்கலாம். எந்த வேலையாக இருந்தாலும் சரிதான், நாளைக்கு செய்யலாம், இந்த வேலை இன்றைய தினம் பளு அதிகமாக இருக்குது, நாளைக்கு பார்த்துப்போம், இதை கொஞ்சம் சொச்சம் வச்சுருவோம், நாளைக்கு சொச்சம் வைப்போம், நாளைக்கு சொச்சம் வைப்போம். அந்த சொச்சம் வச்ச சொச்சம் வச்ச மிச்சம் வச்சதையெல்லாம் பூதாகரமாக ஆகி அதையெல்லாம் கொஞ்சம் இந்த தினங்களே நீங்கள் செஞ்சே முடிச்சாக வேண்டிய சூழ்நிலைக்கு நீங்கள் வந்துடுவீங்க. அதனால் வந்து இந்த பதினைஞ்சு தினம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஹெவி ஒர்க்கு அதிகமாக இருக்க போகுது. அதனால் அதிகப்படியான வேலைகளை செய்ய போகிறீங்க. உடல் கொஞ்சம் சுறுசுறுப்பாகவே இருக்கும். நீங்கள் டயர்ட்னஸ்லாம் இருந்தாலும் கூட அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் நம்ம செஞ்சு தான் ஆகணுங்கிற ஒரு கட்டாயத்துக்கு நீங்கள் வந்துட்டீங்க. அதனால் விறு விறுவிறுன்னு வேலைகளை நீங்கள் செய்துகிட்டே இருக்க போகிறீங்க. கொஞ்சம் தூக்கம்ங்கிறது கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும் இந்த பத்து பத்து தினங்களில். இருந்தாலும் கூட என்ன நன்மை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உடல் சோர்வுகள் அப்படிங்கிறது இருந்தாலும் கூட அதை வெளிப்படுத்தாமல் நீங்கள் வேலை செய்கிறதுனால உங்களுக்கு நல்ல வளர்ச்சி இருக்கும். பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சிகள் இருக்கும். அது பதினஞ்சு பதினாறு தேதிக்கு மேலே அதுக்கு செய்த வேலைக்கான பலனை அந்த சமயத்தில் நீங்கள் பெற்றுக்கலாம். அதே மாதிரி கவனிச்சிங்க அப்படின்னா செவ்வாய் பகவான் இரண்டாம் பாவத்தில் இருக்காருங்க. உங்களுடைய இரண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய், அதே மாதிரி உங்களுடைய ஐந்தாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரத்தில் இருக்காரு. அந்த வக்கரத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானும் அந்த ச வக்கரத்தை விட்டுட்டு நேர்கதிக்கு இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில தான் மாறுறாரு. அதனால பிற்பகுதி முன்னை விட நல்லா இருக்கும். ஆறாம் அதிபதியாக இருப்பவர் வந்து துளாராசிக்காரங்களுக்கு குரு பகவான். அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பதாம் இடத்திலே போயிட்டு இருக்காரு, பத்தாம் இடத்திலே போயிட்டு இருக்காரு. இந்த பத்தாம் இடத்திலே போகக்கூடிய குரு பகவான் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுப்பார். ஆறாம் அதிபதி பத்தாம் பாவத்தில் போறார். அந்த ஆறாம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு நீர் ராசி அப்படின்னு பேர். அந்த மீனராசி நீர் ராசி. அதனால அந்த ஆறாம் இடம் நீர் ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய பத்தாம் பாவத்திலே போறதுனால பத்தில் துரியோதனன் மாண்டான்னு சொல்லுவாங்க. இப்போ அதிசாரத்துல தான் குரு பகவான் போயிட்டு இருக்காருங்க. மறுபடியும் இவர் வக்கரமாயி பின்னாடி போய் ஒன்பதாம் பாவத்துக்கு போயிட்டு அடுத்த வருஷம் மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேல தான் உங்களுக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சி ஆக போகுது. இப்போ வந்திருக்கிறது இந்த அதிசாரத்துல பத்துல வந்திருக்காரு. பத்தில் துரு குரு துரியோதனன் மாண்டான் அப்படின்னு ஒரு வாக்கியம் சொல்லுவாங்க. அதனால இந்த பத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் இருக்கக்கூடிய காலத்துல கொஞ்சம் பொறுமையா தான் நீங்க வேலை செய்யணும். அதுவும் நேர்கதியில போகக்கூடிய குரு பகவான் அவர் இப்போ பத்துல பதினாறாம் தேதிக்கு மேல அவர் ஒன்பதுக்கு மாறிடுறாருன்னா இல்லை, ஆனா என்ன செய்யறாருன்னா வக்ரமாக மாறுகிறார். வக்ரம் அடைகிறதுனால அவர் பின்னோக்கி செல்லக்கூடிய கிரகம் பின்னோக்கி வரக்கூடியதுனால பார்வை பின்னாடி வர்றதுனாலேயே ஒன்பதுக்கான பலன்களை அதிகமாக தர ஆரம்பிச்சுடார். சரி, முன்பகுதியில என்ன செய்யணுங்கிறத பார்ப்போங்க. முன்பகுதியில நீங்க கவனிச்சிங்க அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உடல் ஆரோக்கியத்துல கவனமாக இருக்கணும். ஆறாம் இடம் அப்படிங்கிறது ரோகஸ்தானம். உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சில உபாதைகளை தரக்கூடியது. அதனால ஆறாம் பாவத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் போறதுனால நீர் சம்பந்தப்பட்ட உடல் உபாதைகள்ல கவனமா இருக்கணும். ஜலதோஷம் பிடிக்கிறது, இல்லைன்னா வந்து இந்த நீர் சம்பந்தமான சில உடல் சுரபிகள்ல ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுறது, இதுலெல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. அப்புறம் கவனிச்சிங்க அப்படின்னா குரு பகவான் வக்கரகதிக்கு மாறிடுறார் இல்லைங்களா? அப்புறம் உங்களுக்கு நல்ல பலன் அதிகமாகவே கிடைக்கும். நல்ல ஏற்றமான சூழ்நிலைகளும் நிலவும். பத்துல இருக்கக்கூடிய குரு அது ஒண்ணு வக்கரமாயிடுறாரு. அடுத்தது சூரிய பகவானும் நீச்சமா இருக்கிற லக்னத்துல இருக்கக்கூடியவரும் ரெண்டாம் பாவத்துக்கு மாறிடுறாரு. ரெண்டுல மாறினாலும் கூட இன்னொரு அனுகிரகம் என்னன்னா அதுல மங்களருடன் சேர்ந்து செவ்வாயுடன் சேரும் மங்களாதித்ய யோகத்துடன் கூடியதான குருவினுடைய பார்வை அவர் கிடைக்குது. இந்த மங்களாதித்ய யோகம் ரெண்டுல இருக்கிறதுனால பொருளாதார வளர்ச்சிகள் இருக்கும். முன்னாடி செஞ்சதுல வேலை அதிகமா இருக்கும், பின்னாடி செஞ்சதுல அந்த வேலை எவ்வளவு தூரம் கடினமான வேலைகள் நிறையா செஞ்சீங்களோ அதுக்கு தக்கனதான உங்களுடைய ஊதிய உயர்வுகள், உங்களுடைய வருமான உயர்வுகள் அதிகமாகவே இருக்கும். சரி, இந்த சமயத்துல இந்த உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள், எதிரிகள் பிரச்சனை, அதிகமான உடல் உழைப்பு சொல்றீங்க, இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா முக்கியமாக நீங்க செய்ய வேண்டியது முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க. ஏன் அப்படின்னா உங்களுடைய செவ்வாய் பகவான் இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த மாதத்துல வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை, இந்த மாதம் மூணாம் தேதி நவம்பர் மூணு, நவம்பர் பத்து, நவம்பர் பதினேழு, நவம்பர் இருபத்தி நாலு எல்லாமே செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை தோறும் சிவப்பு மலர்களை கொண்டு முருகனுக்கு அர்ச்சனை செய்து, முடிந்தால் விரதம் எடுத்து அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யுங்க. நல்ல முருகனுடைய ஆசீர்வாதம் நல்ல அமோக பலனை தரும். சிவாய நமக.